அமைச்சர் பதவி இழந்தவர் அவர்.
அந்த ஐம்பத்தெட்டு பேர்ல உங்க சொந்தக்கார செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அந்த ஐம்பத்தெட்டு பேர்ல உங்க சொந்தக்காரன் செத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். ஏதாவது சொல்ற போறேங்க, செத்தவன் குடும்பத்துல போய் சொல்றாதீங்க இந்த மாதிரிலாம் கோயம்புத்தூருக்கு போய். ஏன் மனுஷங்க தானா நீங்க?
இல்ல நீங்க நீங்க திருப்பி விடாதீங்க.
மனுஷன் தானா நீங்க? மனுஷன் தானா? ஐம்பத்தெட்டு பேர் குண்டடிப்புல செத்து போயிருக்கான், மனுஷங்க தானே நீங்க? எப்படி உங்களாம் மனசாட்சி வருது?
இல்லைங்க, நீங்க அவரு அவருடைய
ஏங்க உலகத்துல எங்கேயாவது இப்படி அறிவட்ட கூட்டத்தை பார்க்க முடியுமாங்க? குண்டு வெடிப்புல நாம நூற்றுக்கணக்கான பேரை கொன்னவனை கொண்டாடுற ஒரு அறிவு கட்ட முட்டாள் கூட்டம் உலகத்துல வேற எங்கேயாவது இருக்குமாங்க?
யாரும் கொண்டாடலைங்க, கொண்டாடல கொண்டாடலைங்க. இல்ல அமித்ஷா தூய பற்றாளரான்னு நான் கேக்குறேன்.
மனுஷத்தன்மைன்னு ஒண்ணு இருக்கா உங்களுக்கு?
மூணாயிரம் பேர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன நடந்துச்சு? கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், மூன்றாயிரம் இஸ்லாமியர்கள்.
ரயில எரிச்சது யாரு? வரலாறு படிச்சு தெரிஞ்சுட்டு பேசுங்க. ரயில எரிச்சது யாரு?
இருங்க, இஸ்லாமிய
ரயில எரிச்சது இஸ்லாமிய அடிப்படைவாத தீவிரவாதிகள். ரயில்ல இருந்தவன் யாரு? இந்துக்கள்.
மூணாயிரம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்ட போது மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் இருந்தாங்க. இந்த